Hi guys, welcome back to our future channel. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா, பொன்னாங்கண்ணி கீரையை வச்சு ஒரு பொன்னாங்கண்ணி பொரியல் தாங்க செய்ய போகிறோம். இந்த பொன்னாங்கண்ணி பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குங்க. இது உடல் எடையை குறைக்கிறதுக்கும், வாய் துர்நாற்றம் போகிறதுக்கும், இதயம் மற்றும் மூளையை புத்துணர்ச்சி பெறவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மூல நோய் விரைவில் குணமடைகிறதுக்கு கூட இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. தாய்ப்பால் சுரக்க உதவும், ரத்தம் சுத்தமாகும், ஏன் நம்மளுடைய மேனி, அதாவது நம்மளுடைய உடல் கூட அழகாக மேம்படுத்துறதுக்கு இது பயன்படுங்க. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே அதிகமான சத்து இதில் என்ன இருக்குன்னா, நம்மளுடைய கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண் சரியாக தெரியாதவங்க கூட இது சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா கண் தெளிவடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம அந்த மருந்து இந்த மருந்துன்னு வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி நல்ல கீரைகளை வாங்கி சாப்பிட்டாலே போதுங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் பக்கம் போக வேண்டிய அவசியமே இருக்காது. ஓகே காய்ஸ், இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் உடனே உடனே போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகும். Bye bye guys, thank you.